தயாளன் மண்டி சார்பாக வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, நீங்கள் ஆரோக்கிய உணவுகளை விரும்புகிறீர்களா? நாம் இன்று பேசவிருக்கும் அரிசி வகை உங்கள் உடலுக்கு நன்மைகளை தரும், உங்கள் தினசரி உணவுக்கு ஏற்ற அற்புதமான உணவான பார்லி அரிசி. பார்லி அரிசியின் நன்மைகள். 1. நார்ச்சத்து மிகுந்தது. பார்லி அரிசி நார்ச்சத்து மற்றும் ரசாயன சத்துகள் அதிகம் கொண்ட உணவு ஆகும். இதில் உள்ள நார்ச்சத்து உங்கள் ஜீரண முறையை சரிசெய்யும் மற்றும் மலச்சிக்கலை குறைக்கும். நார்ச்சத்து மிகவும் முக்கியம், அதுவே உடலை சீராகச் செயல்பட வைக்கும். இந்த நார்ச்சத்து இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் உதவுகிறது. இதனால் உங்கள் சர்க்கரை அளவு அதிகரிக்காது. 2. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. பார்லி அரிசி இரத்த அழுத்தத்தை தக்கவைக்கும். இதன் கூழின் முக்கியமான பீட்டா குளுக்கான் என்ற நார்ச்சத்து இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த பார்லி அரிசி உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக இருக்கும். அதிலுள்ள சத்துக்கள் இதயத்திற்கு பாதுகாப்பாக செயல்படும். 3. கொழுப்பு குறைக்கும். பார்லி அரிசி அதில் உள்ள நார்ச்சத்தின் மூலம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பினை குறைக்க உதவுகிறது. உடல் எடை குறைக்க வேண்டும் என்றால் பார்லி அரிசி ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். இது மட்டுமல்ல, பார்லி அரிசி உடலை சீராக பராமரிக்கவும் உடல் நலனை அதிகரிக்கவும் உதவும். மேலும் கெட்ட கொழுப்பு குறையும். நன்றி. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த பார்லி அரிசி உங்களுக்கான சிறந்த தேர்வு என்பதை நம்புகிறோம். இந்த தகவலை உங்களுக்கு வழங்கியது தயாளன் மண்டி பெருமிதம் கொள்கிறோம்.